தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வளர்த்துருப்பீங்க. இருந்தாலும் கொத்து கொத்தா பூக்கிற ரோஜா பூ மாலைங்க இந்த ஃபேரி ரோஸு. பாருங்க, இப்படி தான் பூக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு ரோஜா. இப்படி இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. பூக்கிறதே இப்படி தான் பூக்கும். செம்மையாக இருக்கும். அப்படியே மைல்டான அப்படியே மெலிதான ரோஜா வாசனையோட அப்படியே கொத்தா பூக்கும். இது இப்படியே நம்ம பறித்து தரையில் வச்சுக்கலாம். இது ரொம்ப பெரிய பெரிய பூவாக வராது. ஒரு பட்டன் ரோஸை விட கொஞ்சம் பெரிய சைஸாக வரும், அவ்வளோதான். ஆனால் கொத்து கொத்தாக பூக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நான் தொட்டியில் வச்சுருந்தேன். பொதுவாக நம்ம தொட்டியில் பேக்கில் வைக்கிற செடிகள் வந்து 1.5-2 வருஷத்துக்கு மேலே வர்றதில்ல பெரும்பாலான ரோஜா செடிகள். ஆனால் இந்த ஃபேரி rose எனக்கு ஒரு 3-4 வருஷம் வந்துச்சுங்க. ஒரு இதில் ஒரு மண் தொட்டியில் வச்சுருந்தேன். அந்த அளவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமும் நான் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன். அதனால அது போயிருச்சு. நல்லா பெரிய செடியாக ஆள் ஒசரத்துக்கு இதே போலவே வந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகு. ஒவ்வொரு தடவையும் பூக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஏபி தான் அப்பப்போ கொடுப்பேன். ஒரு மந்த்லி ஒன்ஸு ஒரு ஸ்பூன் டிஏபி, அந்த கொஞ்சம் பெரிய தொட்டி அப்படிங்கிறனால 20 இன்ச் தொட்டிங்கிறதுனால ஒரு ஸ்பூன் போட்டு விடுவேன். அருமையாக இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கும். அதை வந்து பறிக்கவே மனசு வராது நமக்கு. அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இது பார்த்திங்களா, இது வந்து ஒரு பெரிய க்ரீப்பர்லாம் சொல்ல முடியாது, ஒரு செமி க்ரீப்பர்னு வேணால் சொல்லலாம். அவ்வளோ அருமையாக பூக்கக்கூடியது இந்த ஃபேரி ரோஸு. எனக்கு வீட்டுக்கு முன்னால் ரோஸ் செடி வைக்கணும், அழகாக வைக்கணும், அதே சமயத்தில் எனக்கு ரொம்ப நாள் வரணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் ஃபேரி rose சூஸ் பண்ணலாம். ரொம்ப அருமையாக வரும். ஆனால் கட்டாயமாக தொட்டிலையோ எதில் வச்சோம்னாலும் உரம் கொடுக்கணும். இது வந்து உரம் சார்ந்து வளரக்கூடியது தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மண் கலவை தயார் பண்ணும்போதே கீழே எல்லாம் வேஸ்டேஜ் போட்டு, வேஸ்டேஜ்னால் இலத்தலை மக்குங்களை போட்டு நல்லா அதுக்கு மேலே வந்து செம்மண்ணை போட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஜா மண் கலவை நம்ம போடுவோம் இல்லையா, கொக்கோ பீட்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி மண் கலவை போடுவோம் இல்லையா, அந்த மண் கலவையும் ஃபில் பண்ணி இந்த செடியை வச்சு விட்டுட்டிங்கன்னா போதும். மந்த்லி ஒன்ஸ் கொஞ்சம் டிஏபி போடுங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன வேணாலும் உரம் கொடுக்கலாம் நம்ம. வெறுமனே நான் அரிசி கழுகுற தண்ணி ஊற்றுறேன், பருப்பு கழுகுற தண்ணி ஊற்றுறேன்னா அது ரோஜா செடிகளுக்கு செட் ஆகிறதில்ல. அதுக்கு வந்து ஃபாஸ்ட்டு க்ரோத் கொடுக்கறதில்ல. நம்ம டிஏபி கொடுக்கும்போது கொஞ்சம் ரெகுலர் க்ரோத் கொடுக்குது. ஏன்னா நம்ம நர்சரியில் வச்சுருக்கிறனால டிஏபி கொஞ்சம் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ அது கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சட்டுன்னு வேகமாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இதில் வந்து ரொம்பவும் பூச்சி தாக்குதல் வர்றதில்ல, இந்த த்ரிப்ஸு பிரச்சனையெல்லாம் வர்றதில்ல. வெயில் காலத்தில் அந்த பிரச்சனை நான் பார்த்ததில்ல, நல்லா வளருது. நீங்கள் உங்கள் வீட்டில் ரோஜா செடி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை சூஸ் பண்ணலாம். மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நான் நிறையா ரோஜாலாம் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். ஒரு 5-6 வெரைட்டி, ஒரு 5-6 கூட இல்லை, ஒரு 10க்குள்ளே வெரைட்டின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் நான் சொல்லுவேன். எல்லா கலர் கலரான ரோஸு, ஹைப்ரிட் ரோஸு எல்லாத்தையும்லாம் கூட்டிட்டு கொண்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஓரளவுக்கு வளருதா, நான் வச்சு பார்த்தேனா அது பொறுத்து தான். இந்த ரொம்ப நாளாக எனக்கு கிடைக்கல இந்த ரோஸு, அதனால் நான் ஒன்றுமே பண்ண முடியல. நிறைய பேர் இடையில கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கிடைக்காததுனால நான் எதுவும் பண்ணலை. இப்போ வந்து கிடச்சிருக்கு, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.
இது நீங்கள் எதில் வேணால் வாங்கிக்கலாம். எம்எஸ்எஸ்ல, எஸ்டியில் எதில் வேணால் வாங்கிக்கலாம். எம்எஸ்எஸ்ல வாங்கிக்கினீங்கன்னா நீங்கள் பிளான்ட்டோட காஸ்ட்டு குறையும். நீங்கள் கொரியர் காஸ்ட்டு பே பண்ணி எடுத்துக்கலாம். எஸ்டியில் அனுப்பிச்சோன்னா பிளான்ட்டுக்கு அந்த கொரியர் காஸ்ட்டு நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பராக செடி வந்திருக்குது. அருமையாக இருக்குது செடி. அதே மாதிரி கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய செடி. இது வந்து செமிஷேடில் தான் வளர்க்கணும். ரொம்ப ஹாட் வெயிலில் வைக்கக்கூடாது. ஓப்பன் டெரஸில் கொண்டு போய் ஹாட் வெயிலில் ஒரு செடியை வச்சிங்கன்னா செடி அவ்வளோதான், அப்படியே சுருண்டு விழுந்துடும். அதனால் கொஞ்சம் செமிஷேடான இடமா பார்த்து வைங்க, ரொம்ப நல்லா வரும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.